அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 611வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு Sticky Gum Traps, அதாவது ஒட்டும் பொறிகள் என்பது தொடர்பான தகவல்கள் இன்று வழங்கப்பட உள்ளன. இது ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. கடந்த 28/12/2023 முதல் 30/12/2023 வரையிலான 3 தினங்கள் கேரள மாநிலம் ஆலுவா நகரில் யூசி கல்லூரியில் Organic Farming Association of India என்ற அமைப்பின் சார்பில் ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் நேஷனல் கன்வென்ஷன் என்ற நாடு தழுவிய தேசிய மாநாடு நடந்தேறியது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நமது குழு உறுப்பினர்கள் திரு எஸ் கண்ணன் மற்றும் திரு ராமலிங்கம் ஆகியோருடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நிகழ்ச்சியில் நாடெங்கிலும் உள்ள இயற்கை மற்றும் அங்கக வேளாண் வல்லுநர்கள், விவசாயிகள் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர். அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பல வகை விதைகள், காய்கறிகள், மதிப்பு கூட்டு பொருட்கள் ஆகியவற்றையும் காணும் வாய்ப்பு கிடைத்தது. இங்கு அமைக்கப்பட்டிருந்த அரங்கில் எனது மனம் கவர்ந்த Gum Tree என்ற நிறுவனத்தின் சார்பில் Sticky Gum Traps, அதாவது ஒட்டும் பொறிகள் எனது மனதை கவர்ந்தது. மிக பயனுள்ளதாக நான் கருதினேன். அந்த அரங்கை அமைத்திருந்த விற்பனைத்துறை தலைவர் திரு ஜி புருஷோத்தம் அவர்களுடனான நேர்காணல் நிகழ்ச்சியை தற்போது அனைவரும் காணலாம். சார் வணக்கம். Farm Graduates Forum சார்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
சார், உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
வணக்கம் சார்.
நீங்க எந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கீங்க?
சார், என் பேர் புருஷோத்தம்.
ஓகே
ஸோ நான் வந்துட்டு கம் ட்ரீ Traps ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகே,
ஸோ இந்த கம்பெனி வந்துட்டு Goa based company.
very good.
So நாங்கள் பாஸ்ட் 15 இயர்ஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்றீங்க சார்?
சார், எல்லாமே வந்துட்டு கம் ப்ராடக்ட்ஸு.
கம் ப்ராடக்ட்ஸுங்கும் போது பெஸ்ட் கண்ட்ரோலா அல்லது வேற என்ன?
ஸோ இது சார் எல்லாமே Pest control. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொதுவாக எல்லா Pest control யூஸ் பண்ணும்போது பாய்சனஸ் இருக்கும்.
ஓகே ஓகே, சரி,
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நான் டாக்ஸிக் ப்ராடக்ட்ஸ்.
ஓகே, சரி, ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட் மாதிரி. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸும் பண்ணுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் த்ரிப்ஸு, ஸோ ஒயிட்
ஆமாம் ஆமாம். விஷம் எதுவும் நீங்கள் பயன்படுத்துறது இல்லை, எல்லாமே ஸ்டிக்கி ட்ராப் மாடலில் பண்ணுறீங்க.
எதுவுமே பயன்படும். ஆமாம். ஸோ
ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் என்ன கொஞ்சம் காமிச்சு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்ரிகல்ச்சரில் வந்துட்டு நம்ம ஸ்டிக்கி Traps யூஸ் பண்ணுறோம் சார்.
Yes sir.
இது வந்துட்டு ஒயிட் ஃப்ளைஸு, த்ரிப்ஸு, ஜெசட்ஸு அந்த மாதிரியானது அட்ராக்ட் பண்ணும்.
Okay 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 okay, சரி.
நீங்கள் சொல்லலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல்.
இதை எப்படி எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி பயன்படுத்தணும் இதை?
ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு வயலில் வந்துட்டு நம்மளோட வயலில் நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மிளகா வச்சிருக்கோம்.
ஓகே, ஆமா.
ஸோ மிளகா பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்துட்டு இப்போ நம்ம நிறைய பெஸ்ட் வந்துட்டு அதுக்கு பாதிப்பு தரும்.
ஆமா.
ஸோ இது வந்துட்டு நம்ம வச்சாக்கா ஸோ அது அட்ராக்ட் பண்ணும்.
ம். ஜாசிட்ஸ் எல்லாம் இதுல வந்து இந்த எல்லோ கலர்ல அட்ராக்ட் ஆகி வந்து ஒட்டிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். இது எவ்வளவு உயரத்துல வைக்கணும்?
சார். இது வந்துட்டு ஒரு 3 ஃபீட்டு அந்த செடியோட 3 ஃபீட்டு மேலே வைக்கணும்.
ஓகே. பிளான்டோட உயரத்துக்கு மேலே இருக்கணும்.
கொஞ்சம் ஒரு குச்சியை வச்சுட்டு இது ரெண்டு சைடு கம் இருக்கும், அதை பிளேஸ் பண்ணி நீங்கள் பிளேஸ் பண்ணிடலாம்.
ஓகே. அதுல ம். Very good, very good.
இன்னொன்று நீங்கள் கேட்கலாம், பாய்சனே இல்லாமல் எப்படி அட்ராக்ட் ஆகும்ன்றது நீங்கள் ஒரு கொஷின் இருக்கு.
ம். ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
மெயின் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுக்கு கலர் அட்ராக்ஷன்.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? இது வந்துட்டு மெயில் பெஸ்ட்டை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணும், Yellow colour.
Okay. Okay. Okay.
எங்ககிட்ட ப்ளூ கலர் இருக்கு. ப்ளூ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதோ இந்த ப்ளூ கலர்.
Okay. ம். ஓ, அதை கொஞ்சம் காமிக்கலாமா? அந்த ப்ளூ கலர் வந்து ஃபீமேல் அட்ராக்ட் பண்ணும்.
ப்ளூ கலர் வந்துட்டு ஃபீமேல் அட்ராக்ட் பண்ணும்.
Very good, very good.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்கு நம்ம கிட்ட.
Okay. ஓ, அந்த இது அந்த மேலே இருக்கிற ப்ளூ அது வந்து ஃபீமேல் அட்ராக்ட் பண்ணும்.
ஆமா கண்டிப்பா. இது ஒயிட் வந்துட்டு நம்ம சில்லிஸ்க்கு
ஒயிட்
இந்த டாப்லெட் இது
பிளாக் த்ரிப்ஸ்
பிளாக் த்ரிப்ஸுக்கு
இது
போடு எல்லாமே
ஒயிட்.
மெயினா.
Okay okay
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாம தான் ஃபர்ஸ்ட்
எல்லாமே வந்து இங்கே வந்து
okay okay.
manufacture பண்ணது White கலர் ஸ்பெசிஃபிக்.
அது கலர் ஸ்பெசிஃபிக் இல்லையா? அந்த பூச்சிகள் எல்லாமே இந்த கலர்ல அட்ராக்ட் ஆகும்.
ஆமா கண்டிப்பா.
அதை நீங்க அட்ராக்ட் பண்ணி பிடிச்சிடுறீங்க. ஓகே
ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எதுக்காக அட்ராக்ட் ஆகும் பாருங்க சார்.
ஓகே
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்.
ஓகே.
ஸோ இது வந்துட்டு அந்த கலர் அட்ராக்ட் ஆகிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க உட்காரும்.
ஐபோன்
அந்த டைம்ல என்ன ஆகும், ஒட்டிக்கும்.
சரி சரி. ஒட்டிக்கும், திருப்பி வராது.
ஸோ அது தப்பிக்க முடியாது.
Okay okay.
ஆறு இருக்கு.
So இதுல என்ன மெயின்னாக்கா
இங்கே வந்து
ம்.
நம்ம பார்க்கலாம் எவ்வளோ த்ரிப்ஸ் எவ்வளோ பெஸ்ட் நம்ம வயல்ல இருக்குன்றதை வந்துட்டு நம்ம
இருக்குது, வந்திருக்குது. ஆமா. ஓகே.
இது
பெஸ்ட் ஸ்கவுட்டிங்,
அனலைஸ் பண்ணலாம்.
இங்கே
பெஸ்ட் ஸ்கவுட்டிங் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
எல்லாமே
அதை வந்துட்டு control பண்ணலாம், Plus analyse பண்ணலாம் நம்ம எவ்வளோ பெஸ்ட் இருக்குன்றது.
Very good, very okay. பண்றதுக்கு வாய்ப்பு. Yes yes yes. Okay.
இப்போ பொதுவாக நம்ம மருந்து அடிச்சோம்னா நம்மளுக்கு தெரியாது எவ்வளோ சத்துச்சு எவ்வளோ தப்பிச்சு போச்சுன்ட்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இதில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் லைவாக வச்சிருந்தேன் லைட் கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன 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 பூச்சிங்கெல்லாம் ஒட்டி இருக்கு.
ஓகே. ஆ. சரி. அதில் நிறைய பூச்சி ஒட்டிக்கிச்சு இல்லையா?
ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சி எதுவுமே தெரியல இங்க இந்த ஆடிட்டோரியம்ல.
ஆமா ஆமா. ஆனா லைட்டுக்கே அட்ராக்ட் ஆகும் பூச்சிகள்.
அந்த லைட்டு கிட்ட அட்ராக்ட் ஆகிட்டு போய் ஒட்டி இருக்கு பாருங்க.
ஆமா. Okay. Yes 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 yes.
so இதை லைவா காட்டுறேன், ஏன்னா நம்ம சொல்லலாம் எப்படி சார் ஆகும்.
ம் ம்.
அதனால லைவா வச்சிருக்கேன், நான் அதை காட்டுறேன்.
சரி சார். வேற ப்ராடக்ட் சார்
இது வந்துட்டு நம்ம கிட்ட இப்போ காக்ரோச் ட்ராப் இருக்கு.
என்ன இது?
காக்ரோச்
காக்ரோச்சுக்கு உள்ளது roach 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 trap.
roach trap, cockroach.
Okay.
So இது வந்துட்டு பேசிக்கலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம
ம்.
ஹவுஸ் ஹோல்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன்ல, ஆமா
Household pest, domestic pest.
யூஸ்
Okay.
இப்போ நம்ம கிச்சன்ல மருந்து அடிச்சோம்னா நம்ம குழந்தைங்க ஓடாடிட்டு இருக்கோம், இல்ல நாய் பூனை ஏதாச்சும் இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் தொந்தரவு ஆகும்.
ஆ. ஆமா ஆமா ஆமா. ம்.
இது நான் பெஸ்டிசைடு.
ஓகே.
இதோட ஃபார்மேட் வந்துட்டு வெரி சிம்பிள்.
ஆ.
இது வந்துட்டு ஒரு லேயர் கொடுத்துருக்கோம் இங்க, ரிலீசிங் பேப்பர்.
ஓகே ஓகே.
இதை ரிலீஸ் பண்ணிட்டு இது கூட ஒரு மெடிசன் கொடுத்துருக்கோம், which is not poisonous.
ஓ சரி. okay. சரி
இது வந்துட்டு அட்ராக்ட் பண்ணும் காக்ரோச்.
சரி.
இதை வந்துட்டு சென்டர்ல பிளேஸ் பண்ணிட்டு இதை ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு வச்சோம்னா
ஓ. ஆ.
காக்ரோச் எல்லாம் உள்ள போய் அந்த ஸ்மெல்லுக்கு போகும், ஒட்டிக்கும்.
காக்ரோச் எல்லாமே போயிட்டு ஒட்டிக்கும்.
எஸ்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இன்கேஸ் ஒரு காக்ரோச் பிரெக்னெண்டா இருந்துச்சு, அது குட்டி போடுவோம்னாக்கா நம்ம மருந்து அடிக்கும் போது அங்கங்க பரவிட்டு குட்டிங்கெல்லாம் திருப்பி நம்மளுக்கு காக்ரோச் வந்துடும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. திருப்பி. ஆமா ஆமா. ஆ
இதுல என்னன்னா அது போய் அங்க ஒட்டிட்டு அங்கேயே குட்டிங்க பரவிடும்.
குட்டி போடும், அதுவும் ஒட்டிக்கும். அது ஒட்டிக்கும்.
ஆமா, ஸோ இது வந்துட்டு அதிகமா நீடிக்காது.
ஓகே ஓகே
ஸோ இது ஒரு ப்ராடக்ட். நம்ம பாத்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ரேட் ட்ராப் இருக்கு.
ஓகே.
இது வந்துட்டு பெரிய ரேட் ட்ராப், எலி பிடிக்கிறது.
பெரிய எலி பிடிக்கிறதுக்குள்ள. ஓகே.
ஸோ எல்லாமே வந்துட்டு கம்பு
ஓ எஸ் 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 எஸ். இந்த நடுவில் இருக்கிறது என்ன கெமிக்கலா அது?
சார். இது வந்துட்டு இந்த கம்மு இந்த கம்மு ஒட்டாதுக்காக நம்ம பிளேஸ் பண்ணிருக்கிறது.
ஓ, அவ்வளோதான். ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம மூடு இருக்கிறதுக்கு.
சரி சரி சரி.
இன்கேஸ் ஏதாச்சும் நீங்க வைக்கணும் அட்ராக்ட் பண்ணனா அது இது மேல பிளேஸ் பண்ணணும்.
ஆ ஆ. ஓ சரி சரி சரி. ஓகே,
இதுல வந்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் 25 கிராம்ஸ் க்ளூ யூஸ் பண்ணோம்.
very good. Okay.
எதுக்காகனா அதோட ஸ்ட்ராங். இது வந்துட்டு HMPS க்ளூன்னு சொல்லுவாங்க.
Yes yes. Okay
so அந்த க்ளூ பேஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம்.
okay ஓகே.
இது வந்துட்டு ரேட் ட்ராப். இது தகுந்த மாதிரியே ஒரு ரேட் ட்ராப் பாக்ஸ் இருக்கு.
Box rat trap. Okay okay.
இது வந்துட்டு மெயினாக ஃபார்மசி, Restaurants அந்த மாதிரி.
ஆ சரி, வைக்க முடியாது.
ஏன்னா அங்கே திறந்த வெளியில வைக்க முடியாதுன்றதுக்காக இது உள்ள வந்துட்டு கம் இருக்கு
ஆமாம். ஓ சரி சரி சரி. Very good. Right right.
கம்ப்ளீட்டா.
இதுக்குள்ள போகும்.
உள்ள போயிட்டு ஒட்டிக்கும்.
அப்போ அதை வந்து அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வைப்பீங்களா உள்ள?
அது நம்ம வைக்கலாம் சார்.
ஏதாவது வைக்கலாம். ஓகே.
மெயினா நம்ம கான்செப்ட் என்னன்னா பெஸ்ட்டுக்கு வந்துட்டு எல்லோ கலர் தான் மெயின்.
மருந்து இல்லாமல் எடுக்கிறது. ஆ ஆ சரி சரி.
ஏன்னா நம்ம பொதுவாக சொல்ல போனோம்னாக்கா எப்படி அட்ராக்ட் ஆகும்னா எல்லோ கலர் அதுதான் அட்ராக்ட் ஆகி அது மூவ் ஆகும்.
ஆ எல்லோவுக்கு. Yes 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 yes.
அது பேஸ் பண்ணி இது இருக்கு.
Okay.
So rose drop இருக்கு, அதோட மினி சைஸ் கூட இருக்கு.
ஓ சரி சரி சரி.
ரேட் ட்ராப்ல பாக்ஸ், மினி, மேக்ஸ் மொத்தம் 3 type இருக்கு.
Max. Oh very good very good.
அது விட்டா நம்ம கிட்ட ஃப்ளை ஜார் இருக்கு.
இது எதுக்குள்ளது?
இது வந்துட்டு ஃப்ளைஸ் ஈ.
ஃப்ளைஸ் லைக் ஈ. ஈக்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பால்ட்ரி, சிக்கன் பால்ட்ரியில வந்துட்டு நிறைய ஈகள் தொல்லைகள் இருக்கும்.
ஓகே. சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஈ இருக்கும்.
ஆ
அதை தவிர்த்து நம்ம கேட்டல் ஃபீல்டிங், அதாவது மாட்டு துணை, அங்க வந்துட்டு ஈயோட பிரச்சனை இருக்காது.
ஆமாம். ஓகே ஓகே. சரி.
இதோட சிம்பிள் மெத்தட் தாங்க சார். இதுல எப்பவுமே ஒரு லூர் கொடுக்கும்.
ஓகே. ஓ சரி.
இதை வந்துட்டு பேக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு இது ஃபெரமன்னு சொல்ல முடியாது, லூருன்னு சொல்லலாம்.
லூர். ஸோ இது ஃபெரமோன் ட்ராப் மாதிரி. ஓகே, லூர்னா ஃபெரமோன் தானே, அட்ராக்ஷன் தானே.
Almost S.
Okay yes.
So இது வந்துட்டு ஸ்மெல் ரிலீஸ் பண்ணும் இந்த பவுடர் சார்.
ஓகே ஓகே. என்னது சார்?
இது வந்துட்டு ஃப்ளை ஜாருன்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? பொதுவாக இது வந்துட்டு கோழி பண்ணை, அதாவது பால்ட்ரி, அதை விட்டால் மாட்டு துணை.
ஆ சரி. ஓகே. ஆ
ஸோ மாட்டுகளுக்கு எல்லாமே ஈ தொல்லை அதிகமாக இருக்கும்.
ஈ தொல்லை, ஈ பிடிக்கிறதுக்குள்ளது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
இது ஃபெரமோன் ட்ராப் மாதிரி சொல்லிக்கலாம் இல்லையா? ஓகே. உள்ள என்ன இருக்கு?
ஸோ இது வந்துட்டு லூர்.
ஓகே, லூர் இருக்குது.
ஆமாம், இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு இந்த பேக்கெட் உள்ள போட்டு வெறும் தண்ணி ரொப்பணும் இந்த லெவலுக்கு.
சரி. ஓகே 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 ஓகே.
மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஜஸ்ட் இதை வந்துட்டு பிளேஸ் பண்ணிடலாம்.
சரி. பூச்சி எந்த வழியா உள்ள போகும்?
இதை பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்க வந்துட்டு நம்ம மூடிட்டோம்.
ஓகே.
இங்க வந்துட்டு ஓட்டை இருக்கு.
சரி.
இது வழியா அந்த ஃப்ளைஸ் வந்துட்டு இந்த ஸ்மெல்லு வெளியே எடுத்ததுனால அதை அட்ராக்ட் பண்ணி உள்ள எடுத்து ஸோ தண்ணியில வந்து இறந்துடும்.
ஓகே. சரி. ஓகே.
ஸோ இது வந்துட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு திருப்பி கழுவிட்டு வெறும் இந்த லூரை வந்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக வரும்.
ஆ. ஓ சரி. ஓகே ஓகே ஓகே.
இது வந்துட்டு 30 டேஸ் நீடிக்கும், 30 நாள்.
ஓ சரி.
ஸோ இதுதான் வந்துட்டு ஃப்ளை ஜாரோட அட்ராக்ஷன். இதே மாதிரி இது ஃப்ளை பேக் ஒன்று இருக்கு.
நன்றி நன்றி சார். ஆ ஓகே. இது எப்படி சார்?
இது வந்துட்டு one time use.
Okay.
Same அதே மாதிரி தான் லூர் ஆல்ரெடி.
ம்.
நன்றி. இதுவரை 29/12/2023 அன்று கேரள மாநிலம் ஆலுவா நகரில் Organic Farming Association of India சார்பில் நடத்தப்பட்ட ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் நேஷனல் கன்வென்ஷன் என்ற நாடு தழுவிய தேசிய மாநாட்டில் அமைக்கப்பட்டிருந்த கம் ட்ரீ நிறுவனத்தின் Sticky Gum Traps தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட்டன. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.